வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 30. தன்னச்சி சென்றாரை எல்லா ஒருவனும் மன்னிய செல்வத்து பொச்சாப்பு நீத்தானும் என்றும் அழுக்காரி காந்தானும் இம்மூவர் நின்ற புகழுடையார். விளக்கம்: தன்னை மதித்தவரை மதித்து நடப்பதும், செல்வம் பெருக நட்பை மறவாமல் இருப்பதும், பகைவராக இருந்தாலும் அவர் முன்னேற்றம் கண்டு மகிழ்வதும் செய்தவர் அழியா புகழடைவார். தேசத்தோடு ஒத்துவாழ் என்றார் ஔவை. ஆனால் நாமோ நம் உறவுகளிடமே சண்டை போட்டு பகையை வளர்க்கிறோம். இரண்டு தலைமுறையாக பகை கொண்டு வாழ்ந்து வந்தது அந்த இரண்டு குடும்பமும். சொல்லி வைத்தது போல் அந்த இரண்டு குடும்பத்திலும் ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒரே பிள்ளை என்ற நிலை இருந்து வந்தது. அந்த தலைமுறை பிள்ளைகள் இருவரும் வெளியூரில் ஒரே கல்லூரியில் தங்கி படிக்க நேர்ந்த போதும் அவர்கள் தந்தையர்கள் தங்கள் பிள்ளைகளிடம், இதோ பார், எந்த நிலையிலும் அந்த வீட்டு பிள்ளையுடன் நட்பு பாராட்டக்கூடாது என்று சத்தியமாகாத குறையாக சொல்லி அனுப்பினார்கள். இவர்கள் இருவரும் கல்லூரியில் சேர்ந்த சில நாட்களிலேயே படிப்பு மற்றும் விளையாட்டுப் போட்டி சம்பந்தமாக ஒருவருக்கொருவர் பேசத் துவங்க ஓர் ஆண்டுக்குள் அவர்களுக்குள் நல்ல நட்பு உருவானது. கல்லூரியில் ஜோடியாக விளையாடும் பூப்பந்து விளையாட்டில் இவர்கள் அணி வென்றதுடன் மாநில அளவில் இவர்கள் விளையாட தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலும் வென்று பத்திரிகையில் இவர்கள் புகைப்படம் வெளிவர அவ்வளவுதான், இரண்டு குடும்பமும் புறப்பட்டு கல்லூரிக்கே வந்துவிட்டது. பிள்ளைகள் இருவரும் அப்போதுதான் வெளியே சென்று ஒரே வாகனத்தில் உள்ளே வர இவர்கள் கோபம் மிகவும் அதிகமானது. அவர்கள் பயந்து நிற்க அப்போது அங்கு வந்த பேராசிரியர் இவர்கள் நிலை உணர்ந்து பெற்றோரிடம், இதோ பாருங்கள், உங்கள் பிள்ளைகள் உண்மையில் நீங்கள் பாராட்ட வேண்டும். உங்களைப் போல் பகை பழி என்று தாங்கள் வாழும் நாளை நரகமாக்கிக் கொள்ளாமல் படிப்பிலும் விளையாட்டிலும் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருந்து இந்த கல்லூரிக்கும் உங்களுக்கும் நல்ல பெயர் பெற்று தந்திருக்கிறார்கள். நீங்கள் இதை நினைத்து பெருமைப்படாமல் எப்போதோ உங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு இன்னும் பகை பாராட்டுவது முட்டாள்தனமாகும் என்று தெளிவுபட கூறினார். உடனடியாக அவர்களுக்குள் எந்த மாறுதலும் வரவில்லை என்றாலும் மேற்கொண்டு பிரச்சனை செய்யாமல் அவர்கள் புறப்பட்டுச் சென்றதே இந்த இரண்டு பிள்ளைகளுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. பகை கொண்ட உள்ளம் துயரத்தின் இல்லம், தீராத கோபம் யாருக்கு லாபம் என்ற பாடல் வரிகள் நினைவுக்கு வருகிறதா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. உறவை போற்றி வளர்க்க பெரும் பகையும் மறைந்து போகும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.